ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன பதிவில் மூல திரிகோணம் அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் பார்த்தோம். நட்பு, பகை, சமம் அப்படிங்கிற விஷயங்களையும் மூல திரிகோணத்தை வச்சு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இயற்கை சுபர் பாவர் அப்படிங்கிற அந்த விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இயற்கை சுபர் அப்படின்னு சொன்னால் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் அப்படிங்கிறது இயற்கை சுபர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவே சூரியன், செவ்வாய், சனி, தேய்பிறை சந்திரன், ராகு, கேது இதெல்லாம் பாவர்கள், இயற்கை பாவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இதெல்லாம் குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் இதெல்லாம் வந்து ஜாதகர்களுக்கு நல்லது மட்டுமே செய்யும், அதனால் இவங்கெல்லாம் சுபர்கள் அப்படின்னும். சூரியன், செவ்வாய், சனி, தேய்பிறை சந்திரன், ராகு, கேதுக்கள் ஜாதகர்களுக்கு கெட்டது மட்டுமே செய்யும், அதனால் இந்த இவங்கெல்லாம் பாவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இதெல்லாம் இயற்கையாக, ஓகேங்களா? அதுக்கடுத்து லக்ன பாவர்கள், லக்ன சுபர், லக்ன பாவர் அப்படிங்கிற ரெண்டு விஷயமும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த ஒரு லக்னத்திற்கு, அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படிங்கிறது லக்னங்கள். மேஷ லக்னம், ரிஷப லக்னம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு லக்னத்திற்கு சுபர் பாவர் அப்படின்னு சொல்லி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம இப்போ கும்ப லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த கும்ப லக்னத்திற்கு யார் சுபர் அப்படின்னு சொல்லி பார்த்தா 1, 9, 1, 5, 9ஆம் அதிபதிகள் சுபர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது கும்ப லக்னத்திற்கு 1, 5, 9 எதுன்னு பார்த்தீங்கன்னா 1 அப்படின்றது லக்னமே தான், கும்பமே தான். கும்பத்துடைய அதிபதி சனி, ஓகேங்களா? அப்போ சனி வந்து கும்பத்துக்கு சுபர். அடுத்து 1 1 2 3 4 5 5 சுபர் அப்படின்னா இந்த மிதுனத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன், இந்த அதிபதி சுபர். அதே போல் 5 6 7 8 9 அப்படின்னா இந்த துலாமுடைய அதிபதியான சுக்கிரனும் இந்த கும்ப லக்னத்திற்கு சுபராக வர்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா இந்த சனி, புதன், சுக்கிரன் மூணுமே கும்பத்துக்கு லக்ன சுபர்களாக வர்றாங்க. அதே போல் பாவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே போல் பாவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னத்திலிருந்து 3, 6, 11ஆம் பாவாதிபதிகள் பாவர்களாக வர்றாங்க. இந்த கும்பத்துக்கு மூணாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 செவ்வாய். செவ்வாய் வந்து கும்ப லக்னத்துக்கு பாவர். 3 4 5 6. ஆறாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். கடகத்தோட அதிபதி சந்திரன் இல்லைங்களா? அப்போது கும்பத்துக்கு ஆறாம் அதிபதியான சந்திரன் பாவர், லக்ன பாவர். அடுத்து 11 6 7 8 9 10 11 அப்படின்னா இந்த குரு கும்பத்துக்கு 11ஆம் அதிபதியாக வர்ற குரு வந்து கும்ப லக்னத்திற்கு பாவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இது லக்ன சுபர் லக்ன பாவர் அப்படின்னு சொல்லி வருது. அது போக 4 7 10ஆம் பாவாதிபதிகள் பாவர்களாக இருந்தாலும் சுபர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது கும்ப லக்னத்திற்கு 4ஆம் அதிபதி அப்படின்னா 1 2 3 4, 4ஆம் அதிபதி சுக்கிரன், இவர் சுபர் தான். ஸோ இவங்களுக்கு சுபர். அடுத்து 7ஆம் அதிபதி 4 5 6 7 சிம்மம், சிம்மத்துடைய அதிபதி சூரியன், இவர் பாவராக இருந்தாலும் லக்னத்துக்கு சுபர். அடுத்து 7 8 9 10, 10 அப்படிங்கிறது விருச்சகம். விருச்சகமும் செவ்வாய் தான். செவ்வாய் பாவர், ஆனால் பாவராக இருந்தாலும் லக்ன சுபரா வராரு ஃப்ரெண்ட்ஸ். கிரகங்கள் இயற்கையாக சுபராகவும் இயற்கையாக பாவராகவும் இருக்கிற விஷயங்கள் இதுதான். அது போக லக்னத்திற்கு பாவர் சுபர் அப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயங்கள் இருக்குது, அதையும் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கிடையவே கிடையாது. அதாவது பாரம்பரியத்திலேயே இது வந்து கவலை யோசிச்சாலாம் சொல்லவே வேண்டியதில்லை. நம்ம வந்து நிறைய ஜாதகங்கள் பார்க்குறோம். அந்த ஜாதகங்களில் குருவே வந்து பாவராக இருக்கார். எவ்வளவோ ஜாதகங்களில் குருவே பாவராக இருக்கார், சனி வந்து சுபராக இருக்கார். அதாவது இயற்கை பாவர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அது பாவரெல்லாம் கிடையாது. அந்த சனி திசை சனி புத்தியில் தான் அவங்க நல்ல நிலைமைக்கே வந்தவங்க இருக்காங்க. ரொம்ப எனக்கு நல்லா தெரிஞ்சவங்களே ஜாதகம் என்கிட்ட தான் இருக்குது. அவருக்கு சனி தான் எல்லா சுபத்துவத்தையும் கொடுத்தது. அதே போல் குரு நிறைய பிரச்சனைகளை கொடுத்த ஜாதகங்களும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த இயற்கை சுபர் இயற்கை பாவர் அப்படிங்கிறது ஏற்றுக்கவே முடியாது. பல ஜாதகங்களில் பாவர்கள் தான் நல்ல வேலைகளை செஞ்சுருக்காங்க. பல ஜாதகங்களில் சுபர் அந்த ஜாதகத்தையே கெடுத்து வீணாக பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த இயற்கை சுபர் பாவர் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. அதே போல் இந்த லக்ன சுபர் பாவர் அப்படிங்கிற விஷயத்தையும் ஏற்றுக்கவே முடியாது. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டேபிள்ஸ் மாதிரி 1 5 9 அப்படின்னா அவர் வந்து சுபர்னோ, 3 6 11 அப்படின்னா அவங்க வந்து பாவர் அப்படிங்கிறதையெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது.
எந்த கிரகம் வேணாலும் அந்த லக்னத்துக்கு நல்லது செய்ய ரெடியாக இருக்கும், எந்த கிரகம் வேணாலும் அந்த லக்னத்துக்கு கெடுதல் செய்யவும் ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தான் கிரகங்கள் அமைக்கப்பட்டிருக்கோ தவிர இப்படி ஒரு கால்குலேஷன் மாதிரி வச்சுக்கிட்டு இவங்க நல்லது செய்வாங்க இவங்க கெட்டது செய்வாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் கிடையவே கிடையாது. ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் ஒவ்வொரு கிரகம் சுபத்துவமாக இருக்கும். அது பாவ கிரகமாக இருந்தாலும் சரி, இல்லை கெடுக்கக்கூடிய கிரகமாக தான். நான் குருவே சொல்லிட்டேன், குரு பல ஜாதகங்களில் குரு கெடுதல் தான் செஞ்சுருக்கோம் தவிர மிக சிறப்பான பலன்களை எல்லாம் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் கிடையவே கிடையாது. தேய்பிறை சந்திரன் வளர்பிறை சந்திரன் அப்படிங்கிற விஷயங்கள் கிடையவே கிடையாது. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் நல்ல நிலையில் இருந்துருச்சு அப்படின்னா தான் அந்த ஜாதகர் ஒரு ஃபிட்டாகவே இருப்பார். அதாவது மனோகாரகனான சந்திரன் அவரோட மனசு நல்லா இருந்தால் தான் அந்த ஜாதகர் வந்து ஒரு நல்ல நிலையில் இருப்பார். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அவர் தாங்கிக்கிறது அந்த மனோகாரகனான சந்திரன் நல்ல நிலையில் இருக்கும்போது மட்டும்தான் அவரால் தாங்கிக்க முடியுமோ தவிர அந்த சந்திரன் கெட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு அப்புறம் வாழ்க்கையிலேயே பல சிக்கல்கள் தான் வரும். சந்திரன் கெட்டு இருந்துச்சு அப்படின்னா மனக்குழப்பம் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் எதையுமே தாங்க முடியாமல் புலம்பிகிட்டே இருப்பாங்க. இப்படி நடக்குது, அப்படி ஆயிடுச்சே, இப்படி முடியலையே, இது என்னால் செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரே புலம்பிக்கிட்டே இருக்கிறவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி சந்திரன் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த நல்லா இல்லை, அதாவது சந்திரன் கெட்டு இருக்குது ஜாதகத்தில், சந்திரன் நல்லா இருக்குது ஜாதகத்தில் அப்படின்னு ரெண்டு விஷயங்கள் மட்டும்தான் இருக்கோ தவிர வளர்பிறை சந்திரன்னா ஒரு நல்லது செய்யணும், இல்லை தேய்பிறை சந்திரன் கெட்டது செய்யும் அப்படின்னு இல்லவே இல்லை. தேய்பிறையில் பிறந்தவங்க சூப்பராக இருக்கவங்க இருக்காங்க. வளர்பிறையில் பிறந்துட்டு ஐயோ அம்மா நம்ம ஜாதகத்தை நம்ம அவங்களுக்கு ஜாதகம் சொன்னோம் அப்படின்னா பார்த்தாலே தெரிஞ்சிடும் சந்திரன் கெட்டிருக்குன்னு. கேள்வி கேட்டுகிட்டே இருப்பீங்க. நான் 1 hour கொடுத்தாலும் அவங்க 1 மணி நேரம் கழிச்சும் அவங்களால முடிக்கவே முடியாது. மேடம் இது என்னாகும், அதுக்கான பதில் தான் நம்ம அப்போ சொல்லியிருப்போம். ஆனால் அதை நல்லா காது கொடுத்து கேட்டுட்டு திரும்பி அதே கேள்வியை ரிப்பீட் பண்ணி இது என்ன மேடம் ஆகும், இது எப்படி பண்ணலாம், நான் எப்போ போக முடியும், நான் எப்போ வர முடியும், இந்த மாதிரி கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதாவது சந்திரன் ஒரு ஜாதகத்தில் கெட்டு இருக்குது அப்படின்னா அவங்க குழப்பவாதிகளாக தான் இருப்பாங்க. நீங்கள் எந்த ஜாதகம் வேணாலும் எடுத்து பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு வளர்பிறை சந்திரனா தான் கெட்டிருக்கு, தேய்பிறை சந்திரனா தான் கெட்டிருக்கு, வளர்பிறை சந்திரன் சூப்பராக இருக்கும் அப்படின்னலாம் சொல்லவே முடியாது. வளர்பிறையில் பிறந்தவங்க படு மோசமாக இருப்பாங்க. அதனால் இந்த விஷயங்கள் நம்ம ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம் பாரம்பரியத்தில் இருக்குது. இதை ஏற்றுக்கவே முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கேபியில் கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். கேபியில் இருக்கிறது நாலே நாலு தன்மைகள் தான். ஒரு கிரகத்துக்கு 4 தன்மை இருக்கும். அது சொன்னாங்க அப்படின்னா அதுபடி பர்ஃபெக்டாக இருக்கும் ஜாதகத்தில். கேபி தான் சிறந்த முறை அப்படின்னெல்லாம் நான் சொல்லலை. ஆனால் கேபியில் மிக சிறப்பாக கிரகங்களை பற்றி நம்ம கணிக்க முடியும் அப்படின்னு மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.